ஹாய் நண்பர்களே, nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட வீட்டில் அடிக்கடி தூக்கி எறியப்படுற ஒரு பகுதி தான் நமக்கு தெரியாமல் நம்ம உடலை எவ்வளோ நன்மைகளை மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்க ஒரு அற்புதமான பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அது வெங்காயம் இல்லைங்க, வெங்காயத்தோட தண்டு. ஆமாம், வெங்காய பயிரில் மேலே நகர்ந்து நிற்கிற பச்சை பச்சையாக இருக்கிற நீளமான தண்டு, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதை நம்ம சாப்பிட்டாலோ அதிகப்படியான நன்மைகளை பெற முடியும். நம்ம அந்த வெங்காயத்தோட தண்டை பெருசாக கவனிக்கிறதே இல்லைங்க. அதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சால் நீங்கள் அதை ஒரு தடவை கூட மிஸ் பண்ண மாட்டீங்க. அது என்னென்னு நம்ம இன்றைக்கி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயத்தண்டு அப்படின்னா என்ன தெரியுமா? வெங்காயத்தண்டு அப்படின்றது வெங்காய கிழங்கு உருவாகும் போது மேலே வளரக்கூடிய பச்சை தண்டு. இதில் தான் அதிகமான குளோரோஃபில், நார்ச்சத்து, வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, கந்தக தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட், ஃப்ளவனாய்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. கிராமங்களில் பழங்கால மருத்துவத்தில் இது உணவாக மருத்துவமாக பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இதில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது தெரியுமா? புரதச்சத்து, கார்போஹைட்ரேட், சர்க்கரை, நார்ச்சத்து, வைட்டமின் சி இது எல்லாமே இதில் காணப்படுது. இது கொலஸ்ட்ராலை குறைக்க உதவியாக இருக்குங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறையவே இருக்குது. இந்த வெங்காய தண்டில் ஃப்ளவனாய்டுகள் உள்ளிட்ட ஃபைட்டோ கெமிக்கல்கள் நிறைஞ்சிருக்கு. இது ஆக்சிஜனேற்ற பண்புகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு விளைவுகளை கொண்டிருக்கு. குறிப்பாக இதில் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு ஃப்ளவனாய்டுகள் இருக்குது. இதை தொடர்ந்து உணவில் சேர்த்து கொள்ளும்போது புற்றுநோய் மற்றும் நீரிழிவு உள்ளிட்ட நோய்களை தீர்க்க முடியும். இதில் இருக்கிற கந்தகம் உள்ளிட்ட கலவைகள் நிறையவே இருக்குது. சில புற்றுநோய்களுக்கு எதிராக இது எல்லாமே செயல்படும்னு சொல்லப்படுது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவியாக இருக்குது. நிறைய ஃப்ளவனாய்டுகள் இந்த வெங்காயத்தண்டில் இருக்குங்க. இது குறிப்பாக குவார்செட்டின் அப்படின்ற ஃப்ளவனாய்டு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளும் ஆக்சிஜனேற்ற பண்புகளும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளும் நிறைஞ்சிருக்கு. அதனால் பச்சையாக நம்ம இந்த வெங்காயத்தண்டை பயன்படுத்தும் போது இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது மூலமும் கொழுப்பின் அளவை கட்டுப்படுத்தி வீக்கத்தை குறைப்பதன் மூலமும் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவியாக இருக்கும் அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிக்குது. எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. உணவில் நம்ம இந்த வெங்காயத்தண்டை சேர்த்து கொள்ளும்போது எலும்பு அடர்த்தியை மேம்படுத்துது. அதில் இருக்கிற ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைச்சி எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைக்குது. மாதவிடாய் நின்ற, அதாவது மெனோபாஸ் காலங்களில் பெண்களுக்கு ஏற்படுற இடுப்பு எலும்பு பலவீனத்தையும் அதோட அபாயத்தையும் குறைக்க இந்த வெங்காயத்தண்டு உதவியாக இருக்குது. வெங்காயத்தண்டோட சாறை நம்ம உட்கொள்ளும் போது எலும்பு இழப்பை குறைச்சி எலும்பு அடர்த்தியை மேம்படுத்துவதாக சில ஆய்வுகள் சுட்டி காட்டுதுங்க. குடல் ஆரோக்கியம் மேம்பட உதவியாக இருக்குது. இந்த வெங்காயத்தண்டில் நார்ச்சத்துக்கள் ரொம்பவே அதிகம். குறிப்பாக குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் கரையாத நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது.
ப்ரீபயோட்டிக் நார்ச்சத்து நம்முடைய குடலில் வாழும் பாக்டீரியாக்களுக்கு எரிபொருளாக பயன்படுத்தப்படுது. இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதோட ஜீரண ஆற்றலையும் மேம்படுத்துது. ஆன்டிபாக்டீரியல் பண்புகள். நாட்டுப்புற மருத்துவத்தில் இருமல், ஜலதோஷம் மற்றும் கண்புரை போன்றவற்றை நிவாரணத்திற்கு இந்த வெங்காயத்தண்டை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வெங்காயத்தண்டு எஸ்கெரிச்சியா கோலி, சூடோமோனாஸ் ஏருகினோசா மற்றும் ஸ்டேஃப்லோக்ஸ் ஆரியஸ் போன்ற பாக்டீரியாக்களை எதிர்க்கும் பண்புகளை கொண்டிருக்கு அப்படின்னு ஆய்வுகள் குறிப்பிட்டிருக்கு. ஹெலிகோபாக்டர் ஃபைலோரியா மற்றும் மெத்திசிலின் எதிர்ப்பு ஆகியவற்றோட வளர்ச்சியை தடுக்கும் அப்படின்னு ஃப்ளவனாய்டுகள் இதில் அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. செரிமானத்தை மேம்படுத்துது. வெங்காயத்தண்டில் நார்ச்சத்து ரொம்பவே அதிகங்க. இது குடலில் நல்ல பாக்டீரியாக்களை அதிகரிக்குது. அஜீரணம், வாயு, வயிற்று வீக்கம், மலச்சிக்கல் அனைத்தையுமே குறைக்குது. கிராமங்களில் இதை வெறும் வேக வச்சு சாப்பிடும்போது உடல் லேசாகும் அப்படின்னு சொல்லப்படுது. உடலை சூடு குறைக்கும் இயற்கை குளிரூட்டியாக இது வேலை செய்யுது. வெங்காயத்தில் கூலிங் நேச்சர் தண்டிலையுமே அதிகமாக இருக்குங்க. சூடு ஏறுதல், தலை சுற்றல், ஹீட் பாயில்ஸ் வரும் எரிச்சல் போன்றவற்றை இது குறைக்குது. கோடை காலத்தில் தண்டை வறுத்து சட்னி செஞ்சு சாப்பிட்டா உடல் ஹீட் பேலன்ஸ் ஆகும். ரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இதில் இருக்கிற கந்தக கலவைகள் மற்றும் குவார்சிட்டின் ரெண்டுமே பிளட் சுகரை ஸ்லோவாக ரிலீஸ் ஆக உதவியாக இருக்குது. அதனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்பவே பயனளிக்கும்னு சொல்லப்படுது. தினமும் கிரேவி, சாலட், சாம்பார், ரசம் ஆகியவற்றில் சேர்த்து உட்கொள்ளலாம். இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இது ஒரு ஹார்ட் ஃப்ரெண்ட்லி ஃபுட்னு சொல்லலாம். தண்டில் பொட்டாசியம் நிறையவே இருக்குங்க. இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. இரத்த குழாய்களை சாஃப்ட் அண்ட் ஃப்ளெக்சிபிள் ஆக்குது. கொழுப்பு அடைப்பை தடுக்கும். இதய ஆரோக்கியமாக இருக்க உதவியாக இருக்குது. இம்யூனிட்டியை பலமாக்குது. இன்ஃபெக்ஷன்கள்லேருந்து காப்பாற்றுது. வெங்காயத்தண்டில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. அது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துது. சாதாரண கோல்டு, ஃபீவர், த்ரோட் இன்ஃபெக்ஷன் போன்றவற்றை குறைக்கும். உடல் எடையை குறைக்க உதவியாக இருக்குது. நார்ச்சத்தால் வயிறு நிறைவாக இருக்கிற நன் உணர்வை தருது. இது கொழுப்புகளை எரிக்கும் பண்புகள் கொண்டிருக்கு. மெட்டபாலிசத்தை வேகமாக்கும். டயட்டில் சேர்த்துக்கணும் அப்படின்னா தானாகவே வெயிட் லாஸ் தொடங்குங்க. தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்துக்கு பல நன்மைகளை அளிக்குது. வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி முடியின் வேரை பலப்படுத்தும். முடி கொட்டுதல், டேண்ட்ரஃபை குறைக்குது. தோலை பளிச்சுன்னு மாற்றும். ஆக்னே ஏற்படுத்தும் பாக்டீரியல் குரோத்தை தடுத்துது. கல்லீரலை சுத்தப்படுத்துது. வெங்காயத்தண்டில் நிறைய ஃபைட்டோகெமிக்கல்ஸ் இருக்குங்க. இது கல்லீரல் சுத்தமாக செயல்பட உதவியாக இருக்கும். கருப்பை சோர்வு, கொழுப்பு கல்லீரல் அபாயத்தை குறைக்கும். எலும்புகளை பலப்படுத்துது. இதில் இருக்கிற மெக்னீசியம் மற்றும் கால்சியம் காம்பினேஷன் எலும்புகளை வலுவாக்குது. ஏஜ் ரிலேட்டட் போன் வீக்னஸை மெதுவாக்குது. மூட்டு வலியை குறைக்குது. இயற்கையான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி உணவுன்னு சொல்லலாம். உடலில் உள்ள இன்ஃப்ளமேஷனை குறைக்குது. மூட்டு வலி, உடல் வலி, நர்வ் பெயின் ஆகியவற்றை தடுக்குது. தினசரி உணவில் நம்ம இதை சேர்த்துக்கொண்டோம் அப்படின்னா இயற்கையான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை அதிகரிக்குங்க. வெங்காயத்தண்டை எப்பெல்லாம் சாப்பிட்லாம் தெரியுமா? தண்டை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி சாம்பார், ரசம், கூட்டு, சாலட், அவியல், வறுவல், ஆம்லெட், சூப், தோசை மாவில் சேர்த்தும் செய்யலாம். கிராமங்களில் வெங்காயத்தண்டு அடை மிகவும் பிரபலமானது. என்னதான் இந்த வெங்காயத்தண்டில் இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால, எக்ஸஸ் இன்டேக்ன்றதால பவுல் மூமெண்ட்ஸ் வேகமாகும். கேஸ், ப்ளோட்டிங் சிலருக்கு அதிகரிக்கலாம். ஐபிஎஸ் உள்ளவங்களுக்கு தண்டு வாயுவை உண்டாக்கலாம். கொஞ்சமான அளவில் தொடங்கணுங்க. அலர்ஜி ஒரு சிலருக்கு ஏற்படும் அபாயம் இருக்குது. ரேராக இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். ஸோ கவனமாக இருக்கிறது நல்லது. அசிடிட்டி அதிகம் இருக்கிறவங்க சில நேரம் டிஸ்கம்ஃபர்ட் ஆகலாம். நல்லா வெந்து சமைச்சு சாப்பிட்டா தான் பிரச்சனைகள் குறையும். ஸோ கவனமாக இருக்கணும். தைராய்டு இஷ்யூ உள்ளவங்க ரா ஃபார்மில் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஜியோட்ரோஜெனிக் காம்பவுண்ட்ஸ் காரணமாக ரா ஃபார்மில் நம்ம மட்டும் சாப்பிடும்போது கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியங்க. யார் யார் சாப்பிடலாம்? மாணவர்கள், வேலைப்பளு அதிகமாக இருக்கிறவங்க, சர்க்கரை நோயாளிகள், எடை குறைக்க முயற்சிக்கிறவங்க, B P patients, heart care food தேடுறவங்க, இவங்க எல்லாருமே இந்த வெங்காயத்தண்டை உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். அப்போ யார் யாரெல்லாம் தவிர்க்கணும் தெரியுமா? அதிகமாக அசிடிட்டி உள்ளவங்க, I B S, gastric patients, onion allergy இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த வெங்காயத்தண்டில் குவார்செட்டின் மற்றும் சல்ஃபர் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. இது உடலில் ஏற்படுற ஃப்ரீ ரெடிக்கல்களை எதிர்த்து போராடி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்குது. வைட்டமின்கள் சி அதிகமாக இருக்குது. செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்துக்கு தேவையான நார்ச்சத்து இதில் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ஃபோலிக் அமிலம் நல்ல மூலமாகவும் இதில் இருக்குது. நம்ம வீட்டு சமையல் அறையிலேயே நமக்கு சூப்பரான மருந்துகள் இருக்குது. அதை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றது தான் நமக்கு தெரியறதில்ல. அதே மாதிரி தான் இந்த வெங்காயத்தண்டும். இதை நம்ம குப்பையில் போடுறதுக்கு பதிலாக நம்ம உடலுக்கு அற்புதமான நன்மை தரக்கூடிய ஒரு உணவாக நம்ம இதை மாற்றலாம். இதை தினசரி உணவில் கொஞ்சமாவது சேர்த்துக்கொள்ளுங்க. உடலே லேசாக சுறுசுறுப்பாக மாறும். உங்களில் எத்தனை பேர் இந்த வெங்காயத்தண்டை உணவில் பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.